வணக்கம் தலைமையிலே. தாக்கப்பட்ட பாகிஸ்தான் அணுகுண்டுகள் வைத்திருந்த கட்டுமான நிலையங்கள், அவன் அணுகுண்டு எங்கே ஒளிச்சு வச்சிருந்தானோ அதுக்கு மீதான தாக்குதல்கள். இது ஆப்ரேஷன் கிரானா ஹில்ஸ் அப்படிம்பாங்க. இதோட மொத்த வெகுமதியுமே இந்திய விமானப்படைக்கு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு போய் சேர வேண்டியது. அவர்கள் தான் இதை செய்தாங்க. ஆனால் இந்த கேள்வியை வந்து அவங்ககிட்ட கேட்கும்போது மலுப்பில் பதில் கொடுத்தாங்க. ஒரு மூன்று நாட்களாக இந்த செய்தி தான் வலைதளங்கள் மிக அதிகமாக இருக்குது. இங்கு மட்டுமல்ல, பாகிஸ்தானில் மிக அதிகமாக இருக்குது. பாகிஸ்தான் அணுகுண்டுகள் வைத்திருந்த இடத்தை இந்தியா தாக்கியதா, அங்கு அணுக்கசிவு அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஒரு செய்தி போயிட்டே இருக்கு. இந்திய விமானப்படை அதிகாரி என்ன சொன்னார்னா, அப்பெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாதே, அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு இடம் இருக்கிறதே தெரியாதுன்னு சொல்லி அந்த விமானப்படை அதிகாரி பதில் கொடுத்தார். எல்லோருமே அப்படிதான் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னால் மூன்று தடவை இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அணுகுண்டுகள் செய்வதற்கு முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி அதோட கட்டுமானங்கள் மீது தாக்குதல் நடந்தது. முதல்ல ஈராக்கில் நடந்தது. அந்த கட்டுமான நிலையம் கிரவுண்ட் ஜீரோ ஆச்சு. கட்டுமான நிலையம் அதுக்குள்ள இந்த இயந்திரங்கள்லாம் சொல் சேர்ந்து தரை மட்டம் ஆக்கப்பட்டுச்சு. அவருடைய அணுகுண்டு செய்யும் கனவு அங்கேயே புதைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சிரியாவில் பண்ணாங்க. சிரியாலையும் அதே போல தான் இயந்திரங்கள், அந்த கட்டுமானங்கள், ஆட்கள் எல்லோருக்கும் போது மாபெரும் தாக்குதல் நடத்தப்பட்டு தரைமட்டம் அங்கேயும் செய்யப்பட்டது, கிரவுண்ட் ஜீரோ ஆக்கப்பட்டது. அவங்களுடைய கனவும் அங்கேயே புதைஞ்சு போச்சு. ஈரான் மேலே தாக்குதல் நடத்தினாங்க அந்த மாதிரி. ஆனால் பகுதி தான் நடத்த முடிச்சு, கிரவுண்ட் ஜீரோ ஆக்க முடியல. வருகின்ற காலங்கள் நிச்சயம் அது பண்ணுவாங்க. இது மூன்றையும் செய்தது இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய விமானப்படை தான் செஞ்சாங்க. ஆனால் நடந்த உடனே கேட்டப்ப இஸ்ரேல் இப்படி தான் பதில் சொன்னாங்க. அப்படியா, அந்த மாதிரி ஒன்று தெரியவே இல்லையே, எங்கள் போர் விமானம் போகவே இல்லையே, அந்த இடங்கள் தெரியாதே, இந்த மாதிரி தான் பதில் வந்துச்சு. வருடங்கள் கழித்து பதில் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா திட்டம் ஒன்று ஒரு மாதிரி இருக்கும். திட்டம் வந்து அதை தரையோடு புதைப்பதுன்னு சொல்லி தாக்குவதுன்னு ஒரு திட்டம் இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு அணுக்கசிவு ஏற்படுது, இல்லை வெடிப்பு, ஏதாவது பெரிய வெடிப்பு ஏற்படுது அப்படின்னா லட்சக்கணக்கில் மக்கள் கொல்லப்படுவாங்க, அந்த பகுதி மக்கள். அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா பொறுப்பேற்று கொண்ட நாடுகள் மொத்தமாக பொறுப்பேற்க வேண்டி வரும், பொறுப்பு ஏற்க வேண்டி வரும். இப்போ எந்த நாடு சொல்கிறாங்களோ நாங்கள் போய் அந்த அணு கட்டமைப்பை தாக்குதல் நடத்தணும்னு சொல்கிறாங்க. அதை மேற்கொண்டு ஒரு அணுக்கசிவு எதிர்பாராமல் நடக்குது, வெடிப்பு எதிர்பாராமல் நடக்குது அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் அங்கே சாகும்போது அவருக்கு அதற்கான மொத்த பொறுப்பையும் தாக்குதல் நடத்திய நாடு ஏற்க வேண்டி வரும். மொத்த நஷ்டீடுமே கொடுக்க வேண்டி வரும். மிகப்பெரிய பிரச்சனை உலகளாவிய இதிலாகும். அதனால தான் தாக்குதல் நடத்தினோடனே அந்தந்த நாடுகள் அதை ஏற்றுக்கொள்றதில்லை. வருஷங்கள் கழித்து எந்த பிரச்சனையுமே அங்கே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு பின்னாட்கள் ஏற்றுக்கொ ஒத்துக்கொள்வாங்க. நாங்கள் தான் அந்த தாக்குதலை நடத்தினா நீண்ட நடத்தினான்னு சொல்லி நீண்ட காலம் கழித்து ஒத்துக்குவாங்க.
ஆனால் இதை வந்து சில சந்தேகங்கள் வந்து எழுப்புது இராணுவ ஆராய்ச்சியாளர் சில சிலர் சொல்கிறாங்க. முதல் சந்தேகம், இவங்க வந்து இவர்கள் இந்தியா அந்த இடத்துல தாக்குதல் நடத்தியிருப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு முக்கிய காரணமாக வந்து அதற்கப்புறம் மே பத்தாம் தேதிக்கு அப்புறம் நான்கு முறை நிலநடுக்கம் பாகிஸ்தானில் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கு. நான்கு நிலநடுக்கம். மே பத்தில் ஒரு நிலநடுக்கம், அது நான்கு புள்ளி ஏழு மேக்னிடியூட்மாக அந்த அளவில் பதிவாயிருக்கு. மே பன்னெண்டில் நான்கு புள்ளி ஆறு மேக்னிடியூடில் பதிவாயிருக்கு. அதே மே பன்னெண்டில் திரும்ப நான்கு புள்ளி ஏழு மேக்னிடியூடில் பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலத்தில் நான்கு புள்ளியில் பதிவாயிருக்கு நில நடுக்கங்கள், பூகம்பங்கள். இது வந்து அவங்க என்ன சொல் இது என்ன சொல்கிறாங்கன்னா இயற்கையாகவே நடக்குது அப்படின்னா இயற்கையாக நடந்திருக்கலாம் நாலு முறையும். அது எப்படி ஒரே மாதிரி அந்த நிலநடுக்க அதிர்வெண்கள் ஒரே மாதிரி பதிவாகுது, நான்கு புள்ளிலே பதிவாயிட்டு இருக்கு. இது வந்து வெடிகுண்டு அணுகுண்டு வெடிச்சா இது மாதிரி நடக்கும். இது எப்படி ஒரே மாதிரி பதிவாகுது? ஒருவேளை இயற்கை எண்ணெய் பரிசாகவும் கொடுத்துருக்கலாம் பாகிஸ்தானுக்கு, இல்லை ஒரு அணுகுண்டுகளின் விளைவாகவும் இருக்கலாம். இது முதல் சந்தேகம். இரண்டாவது முக்கியமான சந்தேகம், இந்த தாக்குதல், விமானப்படை தாக்குதல் பாகிஸ்தானுக்குள்ள இந்திய விமானப்படை பண்ணி முடிச்சுட்டு வந்த பிறகு அதற்கடுத்த நாள் எகிப்தை சேர்ந்த ஒரு இராணுவ படைக்கு சொந்தமான மிகப்பெரிய விமானம் வந்து அங்கே தரையிறக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தானில் தரையிறக்கப்பட்டாங்க. இது ஏன் எகிப்தோட போர் போர் விமானம் அல்ல, இராணுவ பயன்பாட்டு விமானம் வந்ததுன்னு யோசிக்கும் போது அதற்குள் இருந்த பொருள், அதுக்குள்ள வந்து போரோன் சப்ஸ்டான்ஸ் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஒரு வேதிப்பொருள், இது பேர் போரோன் அப்படிம்பாங்க. இந்த போரோன் எதுக்கு உபயோகப்படுற பொருள் அப்படின்னா, நீங்கள் அணு மின் நிலையம் இருக்குது, அந்த அணு மின் நிலையம் செயல்படுவதற்கு மூலப்பொருளான ஃபியூயல் பண்டல் அப்படிம்பாங்க. கரும்பு கட்டு மாதிரி இருக்கும், இந்த யுரேனியத்தில் செய்யப்பட்டது, அதுதான் அதோட எரிபொருள். அங்கே என்ன நடக்கும் வந்து அப்படின்னா, அந்த ஃபியூயல் பண்டலில் அங்கே அணுப்பிளவுகள் அதன் அங்கே ஏ ஏற்படும். அணுப்பிளவு ஏற்படுறதுனால மிகுந்த வெப்பம் ஏற்படும், அதில் தண்ணி சூடாக்கப்படும். அந்த சூடாக்கப்பட்ட நீராவியால் அந்த பிஸ்டன்லாம் இயங்கும் அந்த அணு மின் நிலையங்களில். இது வந்து தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கும்போது மிக அதிகமான வெப்பம் ஏற்படலாம், இல்லை ஒரு வெடிப்பை நோக்கி அந்த இடம் செல்லலாம். அப்போ வந்து அந்த அணுப்பிளவை தடுப்பதற்கு, அணு வந்து தொடர்ச்சியாக பிளந்துக்கிட்டே இருக்கும், அதை தடுக்கிறதுக்கு தான் அங்கே ஒரு ராடு ஒன்று சொருகுவாங்க. அந்த ராடு வந்து இந்த போரோன் சப்ஸ்டன்ஸ் செஞ்ச ராடு தான் உள்ளே சொருகுவாங்க. அந்த ஃபியூயல் பண்டல் வந்து தொடர்ச்சியாக செயல்படும் போது அதை அணைப்பதற்கு அல்லது குறைப்பதற்கு செ உள்ள சொருகிற ராடு தான் போரோன் சப்ஸ்டன்ஸ். அந்த ராடு, இந்த போரோன் சப்ஸ்டன்ஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, இந்த அணுப்பிளவின் மூலமாக மிகுந்த வெப்பம் ஏற்படும் போது இந்த அணுப்பிளவை குறைப்பதற்கு, படிப்படியாக அணைப்பதற்கு இந்த போரோன் சப்ஸ்டன்ஸ் சப்ஸ்டன்ஸ் யூஸ் ஆகும். இந்த அணு மின் நிலையங்களில் வந்து கட்டமைப்பு இருக்கும், இரும்பு கட்டமைப்புகள். அந்த இரும்பு கட்டமைப்புகள் இந்த போரோன் கலந்த எஃகுகளால் தான் செய்யப்படும். இந்த போரோன் கலந்துருப்பாங்க.
போரோன் what water அப்படிம்பாங்க, போரோன் கலந்த தண்ணீர் அப்படிம்பாங்க. இந்த அணு மின் நிலையங்களில் ராட்சச ரியாக்டர் செய்யப்படும், மிகப்பெரிய கொதிநிலைக்கு செயல்படும். இதை குளிர்விச்சுட்டே இருக்கணும், இல்லைன்னா மாபெரும் வெடிப்பு ஏற்படும். அதை குளிர்விக்கிறதுக்கு அதன் மேலே தண்ணியை பீச்சுறாங்க. அந்த தண்ணீரில் இந்த போரோன் கலந்திருக்கும். இந்த போரோன் என்பது அணுப்பிளவை கட்டுப்படுத்துவது, அப்படியே கட்டுப்படுத்தி அணைப்பது, அதுக்கு தான் இந்த போரோன் சப்ஸ்டன்ஸ் யூஸ் ஆகும். இதுதான் அந்த எகிப்து விமானத்தில் முழுவதுமாக இருந்தது. ஒன்று, இதுக்கு இப்போ வரைக்கும் அவங்க பதில் சொல்ல. மூன்றாவது வந்து அமெரிக்காவுடைய பி முன்னூற்றி ஐம்பது ஏபிஎஸ் வகை விமானங்கள். இந்த விமானம் வந்து அமெரிக்காவுடைய யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி, அந்த எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இந்த விமானம் செயல்படுது. இந்த விமானம் எதுக்கு உபயோகப்பண்ணு? இந்த விமானம் தாழ பறக்கும், உயரமும் பறக்கும், தாழமும் பறக்கும். தரையில் அல்லது காற்றில் ஏதாவது அணு கசிவு இருக்கிறதா, ரேடியோ ஆக்டிவிட்டி தென்படுதான்னு சொல்லி இந்த விமானத்துக்குள் இருக்கும் நவீன கருவிகள் கண்டுபிடிக்கும். ஒருவேளை அணு கசிவு ஏற்பட்டு வந்துகிட்டு இருக்கு, இல்லை காற்றில் அது கலந்துருச்சு, காற்றில் கலப்பதற்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கக்கூடியது இந்த விமானம். ஜப்பானில் வந்து ஒரு சுனாமினால மாபெரும் அணு உலை விபத்து ஏற்பட்டுச்சு, புக்சிமா அப்படிம்பாங்க. அங்கே போய் கண்டுபிடிச்சு கொடுத்தது இந்த விமானம் தான். இந்த விமானமும் பாகிஸ்தானுக்குள் தரையிறக்கப்பட்டு இந்த பகுதியில் பறக்க விடப்பட்டது. இதெல்லாம் தான் இவர்கள் எழுப்பும் கேள்விகள். இதெல்லாம் ஏன் இந்தியா தாக்குதல் நடத்தி முடிச்சது பாருங்க, இதெல்லாம் ஏன் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு? நில அதிர்வு அதிர்வு வருது, எகிப்திலிருந்து போரோன் சப்ஸ்டன்ஸ் வருது, இந்த அமெரிக்க விமானம் வருது, என்ன நடக்குது பாகிஸ்தான் சொல்லி இந்தியாவை விட பாகிஸ்தானில் மிக அதிகமான கேள்விகள், இது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் போது நிச்சயமான இதற்கான பதில் சில வருஷங்களில் துல்லியமாக கிடைக்கும். அதற்கு முன்னால் ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் நம்ம இது எதையுமே இங்கே வந்து இந்த செய்திகள் வந்து பத்திரிகையில் வரல. இது வந்து ஒரு உலகளாவிய உலகம் வியக்கும் வண்ணமான தாக்குதல். இதை பற்றி வந்து இராணுவ ஆராய்ச்சியாளர், இராணுவ போர்களை ஆராய்ச்சியும் செய் ஆராய்ச்சி செய்பவர், ஆஸ்திரியாவை சேர்ந்தவர், ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரியாவை சேர்ந்தவர் டாம் கூப்பர் அவருடைய பெயர். அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் இதில் கிடைத்த வீடியோக்களை, ஒரிஜினல் வீடியோ, சேட்டிலைட் மூலமாக கிடைத்த புகைப்படங்களை ஆராய்ச்சி பண்ணி இந்த போரை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்தியா வந்து முதல் தாக்குதல் நடத்தினாங்க, அதற்கு பின்னால் வந்து பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தினாங்க. ட்ரோன் மூலமாக ஆர்டிலரி மிசைல் செல், அதாவது பீரங்கியிலிருந்து செல்லக்கூடிய ஏவுகணைகள், பீரங்கியிலிருந்து செல்லக்கூடிய குண்டுகள் மூலமாக பெரிய ஏவுகணைகள், பலாஸ்டிக் மிசைல் ஏவுகணைகள் மூலம் போ- மூலமாக பாகிஸ்தான் மிகப்பெரிய அலையாக அலை அலையாக தாக்குதல் இந்தியா மேலே நடத்தினாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலான தாக்குதலை இந்திய வான் பாதுகாப்பு சத்த சாதனங்கள் முற்றாக முறியடிச்சு காமிச்சாங்க. இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு சாதனம் பல அடுக்குகள் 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 கொண்ட வான் பாதுகாப்பு சாதனமாக இருந்தது. அவர்கள் அனுப்பிய அனைத்தையுமே இவர்கள் வானத்திலே நிர்மூலம் பண்ணிட்டாங்க. எந்தவித பிரச்சனையும் அவர்களால் ஏற்படுத்த முடியல. அதே சமயத்தில் இந்திய விமானப்படைகள் அவர்கள் மேலே போய் தாக்குதல் நடத்தப்ப அவர்களால் ஒன்றுமே பண்ண முடியாமல் பரிதாபமாக இருந்தார்கள். அவருடைய விமானத்தளங்கள், கட்டுமானங்களை தாக்குதல் நடத்தினாங்க. அதில் மிகப்பெரிய இழப்பை பாகிஸ்தான் சந்தித்தது. இந்த போரின் வெற்றி தோல்வி அப்படின்னா இந்தியா மாபெரும் வெற்றியை பெற்றாங்க, பாகிஸ்தானில் ஒன்றுமே முடியல அப்படின்னாரு. இந்த அணு குண்டுகள் வைத்திருக்கும் தளங்களை பற்றி கேட்டப்ப இரண்டு தளங்கள், இது அவர் தான் சொன்னார், இரண்டு தளங்கள், அந்த தளத்தினுள் அண்டர் கிரவுண்டில் பாகிஸ்தான் தன்னுடைய அணுகுண்டுகளை பதுக்கி வைத்த இட- இடம். இதோட வாயில் பகுதியை தரைமட்டம் பண்ணிட்டாங்க இந்திய விமானப்படை. இரண்டு தளத்திலுமே அதோட வாயில் பகுதி, நுழைவு பகுதியை தரைமட்டம் பகுதி பண்ணிட்டாங்க. இதில் வந்து நம்ம உடனடியாக அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடிபாடுகள் பூராமே அந்த இடத்துல உள்ளே விழுந்திருக்கும். யாருமே உள்ளே சென்று அந்த அணுகுண்டுகளுக்கு என்ன ஆச்சு, வெடித்ததா இல்லை ஏதாவது ஆச்சான்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்ல முடியாது. தாமதம் ஏற்படும். அந்த கழிவுகளெல்லாம் அப்புறப்படுத்தி போய் பார்க்க முடியும். ஆனால் மாபெரும் தாக்குதல் நடந்தது உண்மை. அது வந்து தகர்க்கப்பட்டது. நுழைவு வாயு பகுதி அந்த இரண்டுமே தகர்க்கப்பட்டது. மிகச்சரியாக தகர்த்திருக்கிறாங்க. இது ஒரு எச்சரிக்கை மூலமாக கூட, எச்சரிக்கை போன்று கூட இருக்கலாம். வாயிலை தகர்த்த இந்தியா அடுத்து அவர்களால் அணுகுண்டையும் தகர்க்க முடியும். ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஆதலால் தான் இவ்வளவு விரைவாக போர் நிறுத்தத்துக்கு பாகிஸ்தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி டாம் கூப்பர் அவர் பதிவு பண்ணார். அவர் தொடர்ச்சியாக கேட்டாங்க, இந்த அணு கசிவு பற்றி என்ன நினைக்கிறீங்க போது, இதை வந்து நம்ம இங்கே உட்கார்ந்து கொண்டு சொல்ல முடியாது. இந்த வாயில் வாயிற்பகுதியை தகர்க்க தகர்த்ததினால், அது இடிபாடுகள் உள்ளே போய் விழுந்ததுனால நிச்சயமாக அணு கசிவுக்கு வாய்ப்புகள் இருக்கும், நிச்சயமாக வாய் வாய்ப்புகள் இருக்கும். இதற்குள்ள இப்போ அவங்க உள்ளேயும் போக முடியாது, ஒரு இக்கட்டான சூழல் இருக்காங்க. இது பின்னாளில் தெரிய வரும் அப்படின்னார். இந்த அணுக்கசிவு அணுக்கசிவை வந்து படிப்படியாக குறைச்சிட்டாங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. அதை அப்படியே விட்டாங்கன்னா தான் பிரச்சனையாகும். அதற்காக தான் இந்த எகிப்திய விமானங்கள், இந்த போரான் பவுடர்லாம் வந்தது. இந்த சண்டையை பற்றி அமெரிக்காவுடைய ரிட்டையர்ட் ஆனவர், அவர் American Major General James Mark, இவர் வந்து சிஎன்என்ல வந்து ஒரு பேட்டியை இவர்கிட்ட கேட்டாங்க. இவர் இவர் மிகப்பெரிய அனுபவம் போரில் பெற்றவர். இந்த இந்திய பாகிஸ்தான் போரை பற்றி கேட்டாங்க. ஒரு நிமிஷம் தான் பேசினார், மிக அழகா பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, சண்டையிடுவதற்கு இரண்டு பக்கமே காரணங்கள் உண்டு. ரெண்டு பக்கமே ரெண்டு காரணங்கள் சொல்றாங்க. சண்டையிடுவதற்கு காரணங்கள் உண்டு. ஆனால் இந்த இந்திய இராணுவம் வந்து என்னை வியப்புக்கு உள்ளாக்கியது. இந்தியன் மிலிட்ரி வந்து ரொம்ப வியப்புக்குள்ளாகியது. அவங்க ரொம்ப ப்ரைஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதாவது புகழணும்னு தோணுச்சு. அவங்களுடைய ரெடினஸும் அவங்களோட டிசிப்ளினும் ரெண்டுமே என்னை வியக்க வைத்து தான் பண்ணார். ரெடினஸ்னா சண்டை எப்படியோ திடீர்னு வரும், ரெடியாக மிக தயாராக இருக்கணும், துல்லியமாக இந்த பகுதிகளெல்லாம் நோட்டம் பார்த்து பார்த்துருக்கணும், மிகச்சரியாக கொண்டு போய் குண்டுகள் அங்கே மட்டும் போடணும், பொதுமக்கள் பாதிக்கக்கூடாது, முன்ன கூட்டி மிகப்பெரிய பிளான் அவங்ககிட்ட இருந்திருக்கும். இதுதான் ரெடினஸ்ங்கிறது. போர் விமானங்கள், ஆயுதங்கள் எல்லாமே, பீரங்கிகள் எல்லாம் ரெடினஸாக வச்சுருந்துருக்காங்க. இந்திய மிலிட்டரியோட ரெடினஸ் என்னை வியக்க வச்சது. டிசிப்ளின், அதாவது சுய ஒழுக்கம். எந்த பகுதியை தாக்கணுமோ அந்த பகுதியை மிகச்சரியாக தாக்கணும், மக்கள் இருக்க பகுதியெல்லாம் தாக்கக்கூடாது. அந்த டிசிப்ளின் ரொம்ப அருமையாக செஞ்சாங்க. இந்திய இராணுவத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது பாகிஸ்தான் இராணுவம் மிக பின்தங்கிய நிலையில் இருக்கு. இந்த வெற்றியில் மிகப்பெரிய வெற்றியை, இந்த போரில் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா பதிவு செய்திருக்கு அப்படின்ற அவர் retired major general James Mark சிஎன்என்ல ஒரு ஒன்றரை நிமிஷம் பேட்டி பாருங்க, மிக அழகாக பதிவு பண்ணார். அதை விட முக்கியமான ஒன்று சொன்னார், அதுக்காக தான் நான் பேசினேன் இந்த அவரை பற்றி. அவர் என்ன சொன்னார்னா, பாகிஸ்தான் அரசும் பாகிஸ்தான் மக்களும், திரும்ப சொல்றேன், பாகிஸ்தான் அரசும் பாகிஸ்தான் மக்களும் இந்த போருக்கு முக்கிய காரணம் ஆனவர்கள். பயங்கரவாதிகளின் உரிமையாளராக நீங்கள் தான் இருக்கிறீர்கள், அதோடைய விளைவை சந்திக்கணும் அப்படின்னார். மிகச்சரியான வார்த்தை. பாகிஸ்தான் அரசுக்கு மட்டுமல்ல, இராணுவத்துக்கு மட்டுமல்ல, அந்த நாட்டு மக்களுக்கும் இதுல பொறுப்பு இருக்கு. இந்த தாக்குதல், இந்த பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதில், பயங்கரவாதியை வளர்ப்பதில் அழகா சொன்னார். இந்த பயங்கரவாதத்தின் பயங்கரவாதிகளின் உரிமையாளர்கள் பாகிஸ்தான் அரசும் பாகிஸ்தான் மக்களும், நீங்கள் விளைவுகளை சந்தித்து தான் ஆகணும் அப்படின்னார். மிகச்சரியான வார்த்தை. இனி வருங்காலங்கள் வந்து போர் வந்து போரோட தன்மையே மாறி இருக்கு. இப்போ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே விமானப்படைகள், ஆயுதங்கள், வானத்திலிருந்து தாக்குதல் மூலம் போன்றுதான் போர்கள்லாம் நடக்கும். முதல்ல வந்து அமெரிக்கா அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, இஸ்ரேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஸ்டைலை வந்து இந்தியாவுமே கையில் எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தானில் வந்து அந்த பகுதியில் வந்து பன்னிரெண்டு இராணுவ தளங்கள், மிலிட்ரி பேஸ் இருந்தது. இது மூன்று கமாண்ட் சென்டர் கீழே வரும், மூன்று கட்டளை தளங்களுக்கு கீழே இந்த பன்னெண்டு வரும். இந்த பன்னெண்டில் பெரும்பங்கானதை இந்தியா தாக்கிவிட்டது. முக்கியமான நகரங்கள் இருந்து, அதாவது லாகூர்ல, ராவல்பிண்டி, இதெல்லாம் முக்கியமான பாகிஸ்தான் நகரங்கள், அதற்குள்ள இருந்த இராணுவ கட்டமைப்புகள் எல்லாவற்றையுமே வந்து இந்திய விமானப்படை மிகச்சரியாக தாக்கியிருக்கு.
ரஃபீகு ஏர்பேஸ் இது சார்குத்துங்கிற பகுதியில் இருக்கும். அதை விட நூர்கான் ஏர்பேஸ் வந்து ராவல்பிண்டி இருக்க வேண்டியது. நூர்கான் வந்து ராவல்பிண்டி முக்கியமான நகரம், அங்கே இருக்கிறது. மாலிர் கண்டோன்மெண்ட் இது வந்து கராச்சியில் இருக்குது. இதெல்லாம் வந்து முக்கியமான நகரங்களில் உள்ளுக்குள்ளே இருந்த இராணுவ கட்டமைப்புகள். இதெல்லாம் தகர்ந்து போனது வந்து பாகிஸ்தானுடைய கையாலாகத்தனத்தை, அவர்கள் போர் விமானங்கள் வீணாக இருப்பதை, அவர்கள் வான் பாதுகாப்பு சாதனங்கள் செயலற்றிருப்பதை காட்டுகிறது. இந்த மாபெரும் தாக்குதல் நடந்த இந்த கரா கிரானா ஹில்ஸ் இது வந்து சர்கோதா மலைப்பகுதி என்ற பகுதியில் பாகிஸ்தானில் இருக்குது. இது வந்து பிளாக் ஹில் அப்படிம்பாங்க, கருப்பு மலை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இராணுவத்தால் சொல்லப்படுவது. பாகிஸ்தான் இராணுவ கட்டமை கட்டுப்பாட்டில் இருப்பது. இது வந்து கரடு முரடான பாறை பகுதி, உயர்ந்த பாறை தாழ்ந்த பாறைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒளித்து வைக்க ஒளி ஒளிந்து கொள்ள இடங்கள் அதிகமாக உண்டு. பத்துக்கும் மேற்பட்ட மிகப்பெரிய சுரங்கங்கள் இந்த கிரானா ஹில்ஸ் இந்த பகுதியில் இருக்கு. இந்த பத்துக்கும் மட்டும் மேற்பட்ட சுரங்க பகுதிகளில் இந்த அணுகுண்டுகள் ஒளித்து வைத்திருக்கலாம் என்று சொல்லப்படுது. அதில் ஒரு ரெண்டு தான் அடி அடி வாங்கியிருக்கு. இதற்கு இருபது கிலோமீட்டர் தாண்டி இருப்பது தான் சர்கோதா ஏர்பேஸ். அதிலிருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தாண்டி இருப்பது தான் குஷாப் குஷாப் அப்படின்னு சொல்ற பகுதி. இங்க எல்லாமே அணு சம்பந்தப்பட்ட அணுகுண்டுகள், அது சம்பந்தப்பட்ட கட்டுமானங்கள் தான். இதன் மேல் தான் பயங்கரமான தாக்குதல் நட நடத்தப்பட்டது. அமெரிக்கா அப்படி பாய்ந்து வந்து சமாதானப்படுத்தியதற்கு காரணம் இது முக்கியமான காரணம். ஒன்று வந்து இந்தியா உள்ளே போய் தாக்குதல் நடத்துகிறாங்க அவருடைய போர் விமானத்தின் மூலமாக. பாகிஸ்தானோட விமானப்படை எஃப் சிக்ஸ்டீன் தடுத்திருக்கணும், அதுக்கு உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் தடுக்க முடியல. இதுக்கு மேற்கொண்டு நடந்திருந்தால் மாபெரும் தாக்குதல் எஃப் சிக்ஸ்டீன் மேலே நடந்திருக்கும். நிர்பந்தப்படுத்தி அவர்களுடைய வியாபாரம், இந்த F sixteen F thirty five வியாபாரம் மிகப்பெரிய வியாபாரம் அமெரிக்காவுக்கு, தலையாய வியாபாரம் படுத்திருக்கும் நிச்சயமா. அதனால வந்து பாகிஸ்தானை நிர்பந்தப்படுத்தி என்று போர் நிறுத்தம் வந்ததோ, ஐந்து மணிக்கு போர் நிறுத்தம் வருது, காலை ஒம்பது மணிக்கு இன்டர்நேஷ்னல் மானிட்டர் ஃபண்ட் ஐஎம்எஃப் மூலமாக, ஐஎம்எஃப்ங்கிறது அமெரிக்கா தான், அமெரிக்கா மூலமாக எழுபதாயிரம் கோடி பாகிஸ்தான் ரூபாய் அவங்களுக்கு கடன் உதவி வழங்கப்பட்டது. பாகிஸ்தானால் திரும்ப கடன் கொடுக்க முடியாதுன்னு தெரியும். போர் நடக்கிற சூழலை கூட அமெரிக்கா வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக தான் இந்த ஆயுத வியாபாரம் படுத்திடக்கூடாது, அவருடைய கேவலமான எஃப் சிக்ஸ்டீன் பற்றி தெரியக்கூடாதுன்னு தான் எழுபதாயிரம் கோடி ரூபாய் கடன் என்று சொல்லி கொடுத்து சாங்ஷன் பண்ணிட்டு ஐந்து மணிக்கு இந்த போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்ள வைத்தாங்க. இந்த போரில் வந்து இதில் நடத்தப்பட்ட தாக்குதல், இந்த சர்கோதா மலைப்பகுதி, இந்த கிரானா ஹில்ஸ் நடந்த தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதல். அவர்கள் உடனடியாக ஒத்துக்கொண்டதுக்கு அழுது வடிந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்ததுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக பார்க்க பார்க்கப்படுது.
இந்த அணுக்கசிவு வந்து ஏற்பட்டிருந்தால் இதை படிப்படியாக அணைந்து அணைத்திடலாம், படிப்படியாக குறைத்து இல்லாமல் ப பண்ணிடலாம். இந்த போரோன் பவுடர், போரோன் சப்ஸ்டன்ஸ் அதுக்கு தான் இருக்குது. எல்லா அணுமின் நிலையங்களுமே அதை அணைக்கலாம். அணுமின் நிலையம் தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை குறைப்பதற்கு படிப்படியாக குறைத்து குறைத்து ஷட் டவுன் பண்ணுவாங்க அணு மின் நிலையங்களை, அணுக்கரு உலைகளை. அங்கே இந்த போரோன் ராட் போர் போரோன் சப்ஸ்டன்ஸ் தான் பயன்படும். அதனால் மிகுந்த கவலைப்பட அவசியம் இல்லை. அணுக்கசிவு ஏற்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்படுவாங்கன்னு சொல்லி கவலைப்படுவதற்கு அவசியம் இல்லை. நிச்சயமாக அந்த போரோன் சப்ஸ்டன்ஸ் வந்து செஞ்சிருவாங்க. பாகிஸ்தான் கற்றுக்கொள்ளும். இந்த அமெரிக்கன் மேஜர் ஜெனரல் மிக சரியான சொல்லியிருந்தார். இந்த இதற்கெல்லாம் இதுக்கெல்லாம் காரணமும் பாகிஸ்தான் அரசும் அதோட மக்களும் தான். நீங்கள் தான் பயங்கரவாதிகளை, பயங்கரவாதி உரிமையாளர்கள். அப்போ நீங்கள் இந்த விளைவுகளை அனுபவிச்சு தான் தீரணும். மிகச்சரியாக சொன்னார். இந்த கிரானா ஹில்ஸ் மட்டும் தனியாக எடுத்து அதுக்குள்ளே எப்படியெல்லாம் இருக்குது, எத்தனை அணு ஆயுதங்கள் ஒழிச்சு வச்சிருக்காங்க, கட்டுமானங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி தனியாக பேசலாம். இது வந்து இந்திய விமானப்படையின் உலகத்தரம் வாய்ந்த தாக்குதல் சாதனை என்னால் சொல்ல முடியும். நன்றிகள்.